இந்தியா இங்கிலாந்து தேர்ட் டெஸ்ட் வந்துட்டு முதல் டே கம்ப்ளீட் ஆகிருக்குங்க. இந்தியா பாசிட்டிவாக முடிச்சிருந்தாலும் 326 ரன் ஸ்கோர் செட் பண்ணியிருந்தாலும் என்னங்க சொல்கிறது, ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி, ஒரு பிளேயர் மேலே கண்டனம் விளாசி தள்ளுறாங்க இந்திய முன்னாள் வீரர்கள். MS Dhoni, Sachin Tendulkar, same time Sunil Gavaskar, overall இந்திய முன்னாள் வீரர்கள் வீரேந்தர் சேவாக். ஏங்க அதாவது ட்ரெஸ்ஸிங் ரூமில் மேட்ச் வாட்சிங் பண்ணிய நம்ம ரோஹித் சர்மாவே கேப் எடுத்து தூக்கி எறிஞ்சிருப்பார். அந்த காட்சியை நீங்கள் பார்த்துருக்க கூடும். அதாவது உங்களுக்கு தெரியும் தோனி என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, இப்போ விராட் கோலியும் அவரும் ஸ்ட்ரைக்கில் இருக்கும்போது இப்போ விராட் கோலி 100 ரன் அடிக்க போகிறாருன்னு வைங்களேன், இவர் சிங்கிளே எடுக்க மாட்டார். கடைசி பால் வந்துட்டு சிங்கிள் எடுக்க மாட்டார், ஓகேவா. அவர் வந்து ஸ்ட்ரைக் பண்ணி 100 அடிக்கட்டும். அந்த வின்னிங் ஷாட்டும் பார்த்தீங்கன்னா இளம் பிளேயர்களை தான் மேம்படுத்துவார். அதனால தான் தோனி அப்படி பண்ண போய் தான் இளம் பிளேயர்கள் டக்குன்னு மேம்பட்டு வந்தார்கள் என்றே சொல்லாங்க. சச்சின் டெண்டுல்கருமே அந்த மாதிரி தான், ஓகேவா. இளம் பிளேயர்களுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுப்பாங்க. பட் அவங்கள தான் நம்ம என்கரேஜ் பண்ணணும். சீனியர் பிளேயர்களோட கடமையை இளம் பிளேயர்களை மேம்படுத்தணும். அவங்களுக்கு ஒரு ஸ்பார்க் கொடுக்குற மாதிரி சில நம்பிக்கையான விஷயங்களை பண்ணணும், ஓகேவா. அப்படி ஒரு நிகழ்வு தான் இன்னைக்கு Jadeja சஃப்ராஸ் கான் வந்துட்டு ஸ்ட்ரைக்கில் இருக்கும்போது வந்ததுங்க. செம்ம நிகழ்வு என்றே சொல்லலாம். சஃப்ராஸ் கான் முதல் டெபியூ மேட்ச், அவங்க அம்மா அப்பா களத்திலேயே கண் கலங்கிட்டாங்க, அவருமே கண் கலங்கிட்டாரு. அதுதான் அவரோட கனவு, இன்டர்நேஷனல் லெவலில் ப்ளே பண்ணனு. ஏன்னா ராஞ்சி கிரிக்கெட்டில் அவர் கடந்த 2-3 வருஷமாக சூப்பராக ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காரு. 5 டெஸ்ட் ப்ளே பண்ணுறாருன்னா ஒரு 3 சதம் கன்வெர்ட் பண்ணிடுவார்னு வைக்கலாம். பட் அவருக்கு வாய்ப்பு கிடைக்கல. பட் இருந்தாலும் இந்த டெஸ்ட்டில் வந்துட்டு அவருக்கு வாய்ப்பு கிடைச்சிது. ஏன்னா சீனியர் பிளேயர்கள்லாம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டாங்க ஐபிஎல் வர்றதுனால அவருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. அந்த வாய்ப்பை முதல் டெபியூ மேட்ச் மாதிரியே ப்ளே பண்ணலங்க. வீரேந்தர் சேவாக் மாதிரி தெறிக்க விட்டார். 9 பவுண்டரி, ஒரு சிக்ஸர், 48 பந்தில் 50. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மின்னல் வேகத்தில் 62 ரன் ஸ்கோர் பண்ணார், ஓகேவா. 100 ரன் விளாசி இருப்பாருங்க. டெபியூ மேட்ச்சில் முதல் செஞ்சுரி அடித்து ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பண்ணியிருப்பார், ஒரு 6வது பேட்ஸ்மேனாக இறங்கி. பட் அதை தடுத்தது வந்துட்டு Jadeja தான். அவர் சதம் அடிக்க ஆசைப்பட்டு இவர் ரன் அவுட் எடுத்து விட்டார்னு வைங்களேன். ரீசன் கேட்டிங்கன்னா அந்த தருணம் Jadeja 99 ரன் எடுத்ததுனால அவர் வந்துட்டு இவர் ரன் அவுட் பண்ணி விட்டார். Jadeja தான் தவறான கால் பண்ணியிருப்பார். சஃப்ராஸ் கான் இளம் பிளேயர்னால கொஞ்சம் மெச்சூர் இல்லாமல் தான் இருப்பார், தடபுடான்னு ஓடிட்டார். பட் அவர் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருந்தார்னா சஃப்ராஸ் கான் Jadeja அவுட் ஆயிருக்கலாம். இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கால்குலேஷனை Jadeja தான் புரிஞ்சிருக்கணும். இளம் பிளேயர் வந்துட்டு முதல் டெபியூ மேட்ச்சில் சதம் அடிக்கணும்னு. பட் இவர் ரன் அவுட் எடுத்து விட்டு சஃப்ராஸ் கானை ரன் அவுட் எடுத்து விட்டு அவர் சேஃப்டியாக சதம் அடிச்சிட்டாருன்னு வைங்களேன். இந்த நிலையில் தாங்க Jadeja மேலே மிகப்பெரிய கண்டனம் எழுஞ்சிக்கிட்டு இருக்கு. ஒரு சீனியர் பிளேயர் இளம் பிளேயரை மேம்படுத்தணும், நல்லா விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது இப்படி தட்டி விடக்கூடாது. அவரோட கிரிக்கெட் கெரியரையே அது காலி பண்ண வாய்ப்பு இருக்குது. சீனியர் பிளேயர்கள் வந்துட்டு மேம்படுத்துங்க. Jadeja ஒரு மிகப்பெரிய தவறு பண்ணி விட்டார் என்றும் அவர் சதம் அடிக்க ஆசைப்பட்டு இளம் பிளேயர்களோட நம்பிக்கையை நொறுக்கிறாதீங்க என்றும் MS Dhoni முன்னாள் வீரர்கள். அந்த ரீசனால் தான் ட்ரெஸ்ஸிங் ரூமில் இருந்த கேப்டன் ரோஹித் சர்மாவே Jadeja ஏன் அப்படி பண்ணுன்னு கேப்பை தூக்கி அப்படியே எரிஞ்சிருப்பாருங்க வெறியில். அந்த நிகழ்வு நீங்கள் பார்த்துருக்க கூடும். இந்த கான்ட்ரவர்சியில் யார் மேலே சரி தவறுன்னு நினைக்கிறீங்க? Jadeja பண்ணது தவறா இல்லை சரியாக தான் பண்ணாரா? ஏன்னா ஒரு சீனியர் பிளேயர் நின்னா தான் அடுத்து வர நாட்கள்லாம் கொஞ்சம் சிறப்பாக மேனேஜ் பண்ண முடியும். அந்த தாட்டில் வந்துட்டு அவர் இருந்துட்டாரா, இல்லை Jadeja வந்துட்டு தவறான ரன் அவுட் பண்ணி விட்டாரா அவர் சதமடிக்க ஆசைப்பட்டு? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. சேம் டைம் Jadeja மேலே மிகப்பெரிய கண்டனம் சோசியல் மீடியாவில் இருந்துகிட்டு இருக்குங்க.